உறவாடும் தெய்வம் உணவாக வந்தார், என் நெஞ்சம் இனிதாக பாடும். கார்மேகம் காணும் மயிலாக நானும் என்னாவில் ஆனந்த ராகம். உணவாய் வந்த தெய்வம் என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம் என் உறவாய் வந்த தெய்வம், உறவாய் வந்த தெய்வம் என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம் என் உறவாய் வந்த தெய்வம். எழில் கொண்ட மன்னா உன் மனக்கோலம் காண், விளக்கோடு உனை தேடினே. விழி இரண்டும் ஏங்க நேரங்கள் நீள நான் இங்கு உனை நாடினே. வாராயோ நெஞ்சம் தாராயோ தஞ்சம், ஆ வாராயோ நெஞ்சம் தாராயோ தஞ்சம், உனக்காக நான் வாழ்கிறேன், உன் அன்பில் ஒன்றாகிறேன். உணவாய் வந்த தெய்வம் என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம் என் உணவாய் வந்த தெய்வம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்மளுடைய உள்ளம் கவர்ந்த நம்ம ஏசப்பா இன்னைக்கு நம்மளை எப்படி ஹாப்பியாக வச்சுருக்காருங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தா கூட நம்மளோட கண்களை என்ன வந்துடும்? தண்ணி வந்துடும். அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா நம்ம எவ்வளவோ பயந்திருந்த சூழ்நிலைகள், எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் ஏசப்பா நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க? கடந்து வர பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய இரக்கங்களுக்கு என்ன இல்லை, முடிவே கிடையாது குட்டீஸ். அவர் எப்பயோ நம்ம மேலே கோவப்படணும், இல்லை நம்ம அவருக்கு விரோதமாக செய்கிற சின்ன சின்ன தப்புகளுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இந்நேரம் நம்ம அவர் முன்னாடி நிற்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவருடைய இரக்கங்களுக்கு எண்டே இல்லாததுனால தான் நம்ம என்ன பண்ணிட்டு ஏசப்பாட்ட போய் நின்னா கூட சரி என் பிள்ளை தானே என் பிள்ளை தானேன்னு அவரால் அக்செப்ட் பண்ணி நம்மளை ஏற்றுக்க முடியுது. அப்படி தானே குட்டீஸ்? ஸோ இந்த நாளையும் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கறதும் கூட அதே தான் குட்டீஸ். அவர் எப்படி நமக்கு இரக்கமும் அன்பும் நம்மளுக்கு நம்ம மேலே எல்லா சூழ்நிலைகளும் எல்லா சூழ்நிலைகளையும் உடன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதை தான் நம்மளிடத்துலயும் அவர் நினைக்கிறாரு. மத்தேயு அஞ்சு ஏழின் படியாம், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. மத்தேயு அஞ்சின் ஏழின் படியாம்.
இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஸோ இந்த வசனத்தின்படி நம்ம நமக்கு அவர் இரக்கம் கொடுக்கிறாரு. நம்மளுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் அவர் மன்னிச்சு நம்மளை அக்செப்ட் பண்ணி நம்ம அடுத்த சூழ்நிலைக்கு கடந்து வர்றதுக்கு நமக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதுக்கு மொத ஆளா ஏசப்பா தான் நம்ம கூட இருக்காரு. ஆனா நம்ம அந்த இரக்கத்தை நம்ம இருதயத்துல வச்சிருக்கோமா, இல்லை எல்லா சூழ்நிலைகள்லையும் பழிக்கு பழி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கையில எடுத்திருக்கிறோமா குட்டீஸ்? அவருடைய பிள்ளைகளா வாழணும்னு ஆசைப்படுற நம்ம எல்லாரும் அவரை போலதான் வாழணும். நமக்கு அவர் இரக்கம் காட்டி நம்மளோட எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மன்னிக்க தயாரா இருக்கும்போது, எல்லா சூழ்நிலைகளையும் நமக்கு அவர் உடனிருக்க தயாரா இருக்கும்போது, நம்ம மட்டும் ஏன் அந்த இரக்கத்தை மறந்து போய் ஒரு விதமான சுயநலம்னு சொல்லலாம், இல்லை ஒரு விதமான ஒரு வெறுப்பு சொல்லலாம். இது எல்லாத்தையும் அவர் நமக்கு மேல காட்டுகிற அந்த இரக்கத்தின் பேர்ல என்ன பண்ணணுமா, நம்ம நம்ம அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விடுத்து அவருடைய பிள்ளைகளா அவரை போலவே வாழ நம்ம என்ன பண்ணணுமா குட்டீஸ், நம்ம ஆசைப்படணுமா. ஸோ அப்படி நம்ம ஆசைப்படும் போது நமக்கான இரக்கமும் அவருடைய பார்வையில எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை கடவுள் நமக்கு ஆயிரம் மடங்கு திருப்பி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அவர் நம்மளிடத்துல கேட்கிறாரு, உனக்கான இரக்கத்தை நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன், நீ உனக்கான சூழ்நிலைகள்ல உனக்கு ஏற்படுத்துகிற சூழ்நிலைகள்ல நீ மத்தவங்களுக்கு இரக்கம் காட்டுறியா, நீ மத்தவங்க கூட இருந்து அவங்கள அந்த இடத்துல இருந்து நீ மீட்டு கொண்டு வரணும்னு நினைக்கிறியான்னு நம்மளை பார்த்து கேட்கிறாரு. ஸோ இந்த கேள்வியை நம்மளுக்குள்ள கேட்டு பார்ப்போம். கண்டிப்பா இதுக்கு நம்மளிடத்துல சரியான பதில் கிடைச்சிரும். அது கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கான இரக்கமும் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. இரக்கம் காட்டுங்க, நீங்க இரக்கம் பெறுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க டாடி. உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை நிரப்பி வைத்திருக்கீங்கப்பா. அதை நாங்க எப்போதும் மற்றவர்களிடத்துல காட்டும்படியான ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க, மனநிலையை எங்களுக்கு கொடுங்க. ஆமென்.